ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நான் இப்போ தான் வீடியோவில் கமெண்ட்ஸ் பார்த்தேன். போன வீடியோ கமெண்ட்ஸு சில பேர் சண்டை போடாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. ஆனால் சில பேர் இருக்காங்களே, சில பேர் சரி உங்கள் வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவங்க காசு கொடுக்கலன்னா எப்படி நடத்துவீங்க? எப்படி நடத்துவீங்க? என்னென்னு சொல்லுவீங்க? நீ இருந்து பிரயோஜனம் இருக்கான்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அதே தானே நானும் கேட்குறேன். எதுக்குங்க கல்யாணம் கட்டிக்கிறாங்க? சம்பாதிக்க முடியலன்னா என்ன மயிருக்கு கல்யாணம் கட்டுறாங்க? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, எனக்கு தெரியல. என்ன மயத்துக்கு கல்யாணம் கட்டுறாங்க? எதுக்கு பிள்ளைய பார்க்குறாங்க? சம்பாதிக்க துப்பு இல்லைன்னா சுகத்துக்கோசரமா? அதுக்கோசரம் பிள்ளைய பெற்றுக்கிறாங்களா? இந்த பொழப்புக்கெல்லாம் வேறு எங்கேயாச்சும் ஏதாச்சும் அங்கே கூட காசை தான் கேட்குறாங்க. புரியுதுல்ல? ஐட்டம் ஐட்டம்னு சொல்கிறீங்களே, அந்த இடத்துல கூட காசு இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. அப்போ பொண்டாட்டினா கேன மாதிரி தெரியுதா? இல்லை, நான் கேன மாதிரி தெரியுதான்னு கேட்குறேன். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பொண்ணுங்க தானே நீங்கள்லாம் போடுறது, நீங்கள் பொண்ணுங்க தானே, அறிவு இல்லை? இல்லை, நான் கேட்குறேன், காசு கொடுத்தா தான் புருஷனாமா? ஆமாங்க, காசு கொடுத்தா தான் எனக்கு புருஷன், இல்லைன்னா புருஷனே இல்லைன்னா தூக்கி போட்டுருவேன். நான் அப்படித்தான், சரியா? பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா பிடிக்கலன்னா வேணாங்க. நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து திருப்பி. நான் அப்படித்தான், போதுமா?